அறிந்த பேரருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உனை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலமனைத்தும் பேரருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கரை கண் பாரையா.
வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. பாடறியே படிப்பறியே பள்ளிக்கூடம் தானறியே ஏடறியே கெட்டறியே எட்டுவாக நானறியே. பாடறியே படிப்பறியே பள்ளிக்கூடம் தானறியே ஏடறியே கெட்டறியே எட்டுவாக நானறியே. எட்டுல எழுதவில்லை எரி வச்சு பழக்கமில்லை எனக்கானமும் தெரியவில்லை தலக்கணமும் எனக்கு இல்லை. திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
ரொம்ப குட்டி தம்பியா இருக்கீங்க பாருங்க, அடுத்த நிகழ்ச்சியில பாடலாம்னு சொன்னேன். இல்லை மாஸ்டர், நானும் பாடணும் மாஸ்டர் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டாப்புல.
எமக்கு இம்மம் சேகம் அத்தாரா எமக்கு.
மெதுவா போங்க, ஓடாதீங்க, மெதுவா மெதுவா. அடுத்ததாக
மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இங்கு. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடை கண் திறந்தால் போதும். வளர்பிறையாகும் வளர்பிறையாகும் மறுமழை பொழிவாளாலும்.
அறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவாணி.
நிலை பெயராது சிலை போலவே நின்று, நிலை பெயராது சிலை போலவே நின்று நேருதே கண்ணாயின் மனமிக அலை பாயுதே.
எல்லாம் இன்பமயம் புவி மேலியர் கையினாலே இயங்கும் எழில் வளம் எல்லாம் இன்பமயம். புவி மேலியர் கையினாலே இயங்கும் எழில் வளம் எல்லாம் இன்பமயம்.
அந்த மன்னவன் என்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி தந்தருளென்றே முருகனிடம்.
நதுதீம் ததரதனி நதுதுதோம் நதுதுதோம் தீம் தனனதில்லான நதுதீம் ததரதனி நதுதுதோம் நதுதுதோம் தீம் தனனதில்லான நதுதீம் ததரதனி நதுதுதோம்.
நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா.
திருக்கூட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு யூகேஜி பையனிலிருந்து தன்னுடைய சங்கீத இசையை ஆரம்பித்த சங்கர் அவர்கள் எல்லா சிறிய வயது என்று பாராமல் எல்லோரையும் இந்த மேடையிலே ஏற்றி அழகு பார்த்து பாட வைத்த சங்கரையா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்த தென்னகத்து இசைத்தாய் காரைக்கால் அம்மையாருடைய மணிமண்டபத்திலே அந்த குழந்தைகள் ஏறி இன்று இசை பயின்றது. அவர்கள் எதிர்காலத்திலே மிகவும் சிறந்த பாடகராக வருவார்கள் என்பது திண்ணம். அவர்களுக்கு பயிற்று வைத்த திருக்கப்பணம் சங்கர் அவர்கள் மென்மேலும் உலகளாவிய ஒரு சிறந்த இசை ஆசிரியர் என்ற பட்டத்தை நிச்சயமாக வாங்குவார் என்பதும் இந்த அம்மையாரின் ஆசி அவருக்கு என்றும் நிலைக்கும் என்று எங்கள் திருக்கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். திருநீல கண்டத்து குயவனார் கடியேன்.